பாட்டி வீட்டில் வைக்க போகிறேன். கொத்தமல்லி, மிளகு, மிளகு, ஜீரகம், பாருங்க, ஜீரகம், அப்புறம் கடலைப்பருப்பு, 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 உளுந்தம்பருப்பு, வரமிளகா. நல்லா காரமாக வைக்கணும்பா. ஓகே, காரமாக சாப்பிட்டா தான் நல்லது. வச்சாச்சா? எல்லாரும் அவியல் வச்சு இடி சாம்பார் வைப்பாங்க. நான் வந்து வெறும் இடி சாம்பார் வைக்கிறேன். பாருங்கள், காய்கறி பாருங்கள். அவரை கீழே வைக்க, கீழே அவரைக்காய், அவரைக்காய், கொத்தரங்காய், கேரட்டு, பீன்ஸு, வாழைக்காய், பச்சை மிளகா, வெங்காயம், வெண்டைக்காய், இது வந்து முருங்கைக்காய், அப்புறம் வந்து முள்ளங்கி, மாங்காய், தக்காளி, கத்திரிக்காய், சிறுகிழங்கு, கருணக்கிழங்கு, சேப்பக்கிழங்கு, அப்புறம் வந்து இந்த காய் என்ன காயின்னு தெரில, அப்புறம் உருளைக்கிழங்கு, அப்புறம் வெள்ளரிக்காய், எல்லா காயும் போடணும். போட்டு நெல்லிக்காய் கொஞ்சோண்டு இன்றைக்கி எடுக்கணும்ல, பேருக்குன்னு எடுக்கணும். இது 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 ஃபுல்லாக காய், இடி சாம்பார் காய்க்குள்ளது. முருங்கைக்காய் பாருங்கள், இந்த முருங்கைக்காய் 18 ரூபா. உங்கள் யூடியூப் சேனலுக்காண்டி இந்த 18 ரூபா முருங்கைக்காய் எனக்கு எவ்வளோன்னு பாருங்கள். அங்கிட்டு கிலோ 450 ரூபாவாம் முருங்கைக்காய். இது வந்து இடி சாம்பாருக்குள்ளது. அடுத்தது புளி இடி சாம்பார். அரிசி போடணும் பாருங்கப்பா, மறந்துட்டேன்ப்பா. அரிசி ரெண்டு அரிசி பாருங்க, அரிசி போட்டாச்சு. அரிசி இதுதான் இடி சாம்பாருக்குள்ளது. புளி புளி வச்சா அப்புறம் அடுப்பை பற்ற வைக்கவும். என்ன எங்க இதான் இடி சாம்பார்.
கொத்தமல்லி இலையும் கருவேப்பிலையும் இடி சாம்பாருக்கு பாருங்க. கருவேப்பிலை ரெண்டு போடணும், அப்போ தான் வாசமாக இருக்கும். ஓகே, பார்த்துட்டிங்களா? ஜீரகம், கொத்தமல்லி, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, மிளகு, கொத்தமல்லி விதை போடணும், மிளகாத்தூள், கருவேப்பிலை, அரிசி எல்லாம் ரெண்டு ரெண்டு போடணும், ரொம்ப போடக்கூடாது. ஒரு கரண்டி எடுமா அதில் இருந்து. என்னடா தம்பி, இதுக்குதான் வேகமாக வந்துடுது எனக்கு வாயில. நல்லா வறுக்கணும். தெளிவாக சொல்லுவேன், இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். பொங்கலுக்கெல்லாம் பொங்கல் சோத்துக்கெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்டா. சுரைக்கா, ஆரஸ், லட்சுக்குட்டி, பிரியா, அம்முக்குட்டி, அப்புறம் வந்து மாலுக்குட்டி, குமாரே, டே குமாரே, எல்லாரும் வந்து சாப்பிடுங்கடா, வாங்கடா எங்கள் வீட்டுக்கு, ஆச்சி வீட்டுக்கு வாங்கடா தங்கங்களே. பாத்திமா மகளே, மகளே, மகளே. இன்னைக்கு ஆச்சி வந்து இதுதான் பண்ணியிருக்கேன். இது திரித்து வச்சுக்கணும். இது வச்சு அவியல் வச்சு சாப்பிடுங்க. பழைய குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்கள் வீட்டில் குழம்பே இருக்காது. நான் அப்போம்லாம் வைக்கும் போதெல்லாம் உங்கள் தாத்தாலாம் அப்படி சாப்பிடுவாங்க. நல்லா சோப்பாக வறுக்கணும்டா. அப்புறம் துவரம் பருப்பு அவிய போடணும். இடி சாம்பார் அந்த காலத்தில் வந்து இடித்து போட்டு இந்த குழம்பு வைப்பாங்க. இப்போ தான் மிக்சி வந்துட்டேன், யார் இடிக்கிறாங்க? மிளகா ஆஃப் பண்ணி வச்சிருங்க. துவரம் பருப்பு துவரம் பருப்பு 4. துவரம் பருப்பு இது வந்து கெட்டி பிரியாணி பெருங்காயம் பாருங்க, கெட்டி பெருங்காயம் 2 2 கெட்டி பெருங்காயம். இது தண்ணி. அப்புறம் குக்கரை மூடி வச்சோம். ஆஃப் பண்ணு. தேங்காய் இது அரைக்கிறதுக்குமா சரியா? தேங்காய், பச்சை வெங்காயம், சின்ன வெங்காயம். இது புளி, புளி கரைச்ச புளி. பாருங்க காய்கறி பாருங்க. மாங்காய் போடக்கூடாது, கொதிக்கும் போது தான் மாங்காய் போடணும். சரியா? பாருங்க பாருங்க, வெண்டைக்காய், கேரட், பீன்ஸு, அவரைக்காய், கொத்தரங்காய், முருங்கைக்காய், பச்சை மிளகாய். இன்றைக்கி சேர்க்கறதுக்காண்டி இது போட்டிருக்கேன். எது? நெல்லிக்காய், தக்காளி, அப்புறம் வந்து பச்சை மிளகா, இவ்வளவும். கொத்தமல்லியெல்லாம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, இவ்வளவும் புளியில் போடணும். புளி நீங்கள் போட்டுறாங்க நெல்லிக்காய். நான் இன்றைக்கி வந்து சேர்க்கறதுக்காண்டி நான் போட்டிருக்கேன். சரியா? கத்திரிக்காய், வாழைக்காய் பாருங்கள், கத்திரிக்காய், வாழைக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய். இது பாருங்கள், கிழங்கு, கருணக்கிழங்கு, சேப்பக்கிழங்கு, சிறுகிழங்கு, உருளைக்கிழங்கு, இவ்வளோ. வள்ளிக்கிழங்கு இருந்தால் வள்ளிக்கிழங்கு போடணும். நாங்கள் பொங்கலுக்கு தான் போடுவோம். இது வந்து என்னன்னு கேட்டால் பொங்கலுக்கு வந்து நம்ம எல்லா காய்கறியும் வாங்குகிறோம். அதனால் நம்ம அன்னைக்கு இந்த குழம்பு வைப்பாங்க. வச்சு பழைய குழம்பு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், மாங்காய் எடுத்து வச்சிடணும். கொதிக்கும் போது தான் மாங்காய் போடணும். சரியா? மாங்காய் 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 குழம்பு போட்டு வா.
உப்பு ஒரு யானத்தில் வச்சுருமா. உப்பு தண்ணி எடுங்க கொஞ்சம். உப்பு பாருங்க, அரைச்ச பொடி. இடி சாம்பார் பொடி தான் சரியா? இடி சாம்பார் பொடி. நல்லா விசில ஊதி போடுமா. இடி சாம்பார் பொடி போட்டுக்கிறேன்னா அப்புறம் கொஞ்சோண்டு பெருங்காயம் அதுலேயும் போட்டிருக்கேன், பருப்புலேயும் போட்டிருக்கேன், வேறையாகவும் போடணும். வெங்காயம் அரைக்கிறதுக்கு, வெங்காயம் அரைக்கிறதுக்கு தேங்காய் அது கூட சேர்ந்து. தேங்காவும் பருப்பு எல்லாத்தையும் ஒன்று போல தண்ணி எடுக்கணும். அதனால் பச்சை புளி ரசம் வச்சு காட்டுறேன். அந்த பருப்பு எடுத்தாட அம்மா கிண்ணியில் வச்சுருக்காங்க. இதுங்களா பருப்பு இது பாருங்க, பருப்பு கூட சேர்ந்து தேங்காய் போட்டுருக்கேன். நான் போடாதது பருப்பு, தேங்காய், மாங்காய் இதெல்லாம் கொதிக்கும் போது போடணும். ஆஃப் பண்ண. கொதிக்கும் போது மாங்காய் மாங்காய் போட்டாச்சா. அடுத்தது பருப்பு தண்ணி. பருப்பில் ஜீரகம், வெங்காயம், பருப்பில் வந்து பெருங்காயம், மஞ்சத்தூள், பருப்பு, அப்புறம் தேங்காய், வெங்காயம் போட்டு அரைச்ச தண்ணி ஊற்றுறேன்.
இங்கே கம்மங்கூழ் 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 பாட்டு பாடுதாண்டா, பாட்டு பாடக்கூடாது, இது விழுந்துரும். ஆச்சி வீடியோக்காண்டி தான் கம்மங்கூழ் காய்ச்சுறேன்டா, இல்லாட்டா வெறும் சோறு மட்டும் தான் மிஞ்சிலாம் பொங்குவேன். கம்மங்கூழ் இப்போ தான்டா காய்ச்சி குடிக்கிறேன். சுகர் இருக்குதா, அதனால தான். ஆச்சி அடுப்பாங்கரை பாருங்க, சொல்லுங்க அடுப்பாங்கரையை பாருங்கள் எப்படி வச்சுருக்கோம் பாருங்கள், செம்மையாக வச்சுருக்கோம். பாருங்க சாம்பார், இடி சாம்பார் ரெடி. ரெடி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? இதுதான் இடி சாம்பார். இப்போ அடுத்தது வந்து இது நல்லா கொதித்து தேங்காய் வடை போனோன்னே எங்கள் வீட்டில் என்ன குழம்பு வச்சாலும் சரி, என் மருமகள்லேருந்து எல்லாருமே ஆசைப்பட்டு வாங்குவாங்க, கேட்பாங்க, உங்கள் அம்மா குழம்பு வச்சுருக்கா, உங்கள் அம்மா குழம்பு வச்சுருக்கான்னு கேட்பாங்க. மூடி வச்சுக்கணும், நல்லா வேகட்டும். காய் வெந்தோடனே அப்புறம் தாளிக்கணும், அணைச்சி வச்சிடணும். அம்மா உளுந்தம்பருப்பு வாங்கிட்டு வரியாம்மா?
ம்.
ஆஃப் பண்ணி வச்சுக்கோ. அஞ்சரைப்பட்டிக்கு உள்ள மகிமை, அஞ்சரைப்பட்டி எப்படி வைக்கணும்னு பாருங்க. பார்த்தீங்களா? அஞ்சரைப்பட்டி, இதான் அஞ்சரைப்பட்டி, எங்கள் வீட்டு அஞ்சரைப்பட்டி. ஓகே, இந்த கொத்தமல்லி இலை இப்படி மேலாக்க தூவணும். அப்படி குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு பாருங்க. மேலாக்க கொத்தமல்லி தூவணும். காமிடா மேலாக்க தூவியாச்சா. அடுத்தது வந்து இதுதான் இடி சாம்பார். சரிம்மா, எல்லோரும் சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க, எல்லோரும் பாருங்கள். நாங்கள்லாம் கஷ்டப்பட்டு இந்த குழம்பெல்லாம் வைக்கிறோம். எங்கள்கிட்டலாம் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுதோம் தெரியுமா? உங்கள் சேனல் யூடியூப்புக்காண்டி நான் குழம்பு வைக்கிறேம்மா. வீடியோ ஒரே டான்ஸை போடக்கூடாதுல்ல, அதனால் யூடியூப்புக்காண்டி வைக்கிறேன். பாருங்கள், அஞ்சரை பெட்டி பாருங்கள், அம்மா வீட்டு அஞ்சரை பெட்டி. இப்போ பாருங்கள், கடுகு, உளுந்தம்பருப்பு. இதை நான் பொடி கடுகு தாம்மா வாங்குவேன், பருங்கடுகு எனக்கு பிடிக்காது. வெந்தயம், வெந்தயம், கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை. ஓகே, இடி சாம்பார் ரெடி. அதில் கொஞ்சோண்டு பெருங்காயம், அம்மா எவ்வளோ பெருங்காயம் சேர்க்குறேன் பார்த்தீங்களா பிள்ளைகளுக்காண்டி. பாருங்க, கொஞ்சோண்டு பெருங்காயம், கருவேப்பிலை. பச்சை கருவேப்பிலை போட மறந்துட்டேன், சாரி. நான் கருவேப்பிலை நிறைய சாப்பிட்டேன்டா, பிள்ளையெல்லாம் சாப்பிடாதுங்க, எடுத்து எடுத்து வச்சுருங்க. நல்லா பச்சை கருவேப்பிலை. இந்த பாருங்க, குழம்புல போடுறோம் பாருங்க, பச்சை கருவேப்பிலை. அதே போல் வந்து குழம்பு வைக்கும் போது பார்த்தீங்களா, கொத்தமல்லி தூள், மிளகா, கொத்தமல்லி, விதை கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு இதெல்லாம் வைக்கும்போது பார்த்தீங்களா, அம்மா கருவேப்பிலை போட்டு அரைச்சோம் பார்த்தீங்களா, இடித்தோம் பார்த்தீங்களா, இடி சாம்பார். இதான் எங்கள் வீட்டு குழம்பு. இன்றைக்கி பொழுது எங்களுக்கு இதான். இன்றைக்கி வீடியோவுக்கு போட்டேன். ஆச்சி வீட்டு ஃப்ரிட்ஜை பாருங்க, பழைய இதாண்டா ஃப்ரிட்ஜெலாம் கிடையாதுடா. கொஞ்சம் மாவு, கோதுமை மாவு எல்லாம் வச்சுருக்கேன். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம்.
பாருங்க, இடி சாம்பார் ரெடி. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் போட்டு பொங்கல் அன்னைக்கு வைங்க. எல்லா காயும் வீணாக ஆகக்கூடாது. இப்படி வச்சிட்டிங்கன்னா 2 நாள் வச்சு சாப்பிடலாம். சரியா? சரி, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெல்லை கலா சேனலுக்கு எல்லாம் எல்லாம் செய்யுங்க. பாருங்கள், நாங்கள்லாம் கஷ்டப்பட்டவங்க. எல்லாம் திருப்பி திருப்பி சொல்லுதே நீங்கள் நினைக்காதீங்க, கேலி பண்ணாதீங்க, பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், குழம்பு ரெடி, இடி சாம்பார் ரெடி. அவ்வளோதான். பாருங்கள், இதில் என்னதெல்லாம் பாருங்கள். கம்மங்கூழ், கம்மஞ்சோறு, சாப்பாடு. பாருங்கள், சாப்பாடு. ஓகே, சாப்பாடெலாம் எங்கள் வீட்டிலலாம் 80 அரிசிடா ஆச்சி. சாப்பிட்டாலும் கொஞ்சம் சாப்பிட்டாலும் அப்பளம் ஆச்சி கொஞ்சம் சாப்பிட்டாலும் நல்லா சாப்பிடுவோம்டா. கொஞ்சமாக சாப்பிட்டாலும் நல்ல அரிசியாக பொங்கணும்டா. எங்கள் வீட்டை பொறுத்தவரை பிள்ளைகளை அப்படியே வளர்த்துட்டேன். ஆமாம், பாருங்க, இடி சாம்பார்.
ஆச்சி, நீங்கள் தட்டில் போட்டு ஃபோட்டோ எடுக்க வேண்டாம்.
இருக்கணுமா?
ம்.
ஏன்?
ஏன்னா அது சாம்பார் கொதிக்கும் போது எடுத்துட்டேன் ஃபோட்டோ.
இங்கே பாருங்க, இடி சாம்பார், கம்மங்கூழ், கம்மஞ்சோறு, சோறு, இடி சாம்பார், அப்பளம். அவ்வளோதான் இன்னைக்கு. தயிர், அவ்வளோதான்.
சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்கள்.
எல்லாரும் நெல்லை கலாவுக்கு வணக்கம். நெல்லை கலாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லோரும் சேர்ந்து அம்மாவுக்கு எல்லாத்துக்கும் எல்லோரும் சேர்ந்து எல்லாம் பண்ணுங்கள். ஹாய்.